ఒకసారి గుర్తు చేయి మధ్యాహ్నం అట ఆదివారం నాడు.
ஏழு முப்பதுக்கு கம்பெனிலேருந்து பில்லு வாங்கிட்டு கிளம்புனேன். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குன்னு வச்சிங்களேன். Telangana R T O check post. அடே வண்டி நிப்பாட்டே இடம் இல்லை, இருங்கடா. அடே வடக்கு நண்பா, வண்டி நவுத்துறா. நம்ம ஆர்டர் பண்ணது வந்து விட்டது. Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சிட்டி ஹாலுக்கு முன்னாடி இருக்க தாபாவில் கொண்டு வந்து நிப்பாட்டினேன். ஒரு மூணு மணி நேரம். டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆகுது. Nagpur இல் ஆயில் பேரல் லோடு ஏற்றிக்கிட்டு Chennai க்கு போயிட்டுருக்கோம். எக்ஸ்போர்ட் லோடு, அதாவது நேராக போய் வந்துக்கிட்டே இருந்தால் சொன்னாங்க. நேராக வந்துக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு அங்கங்கே கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்னு ஒரு ரெண்டு இடத்துல பிரேக் எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே தான் ஒரு ரெண்டு மணி நேரம் நிப்பாட்டினேன். இன்னுமே தூக்கமாக தான் இருக்குது, கண்ணெல்லாம் கொஞ்சம் எரியுது. சரி ஓகே, இங்கே இருந்துக்கிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது, கொஞ்சமாவது கிட்ட போகணும். சரி வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். ஓகே மக்களே, கிளம்பலாமா? இன்னும் எவ்வளோ தூரம் ஓட்ட முடியும்னு தெரியல. ஏன்னா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, கண்ணெல்லாம் வேற எரியுது. குறைபட்சம் ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிலோமீட்டராவது அந்தாண்ட போயிடலான்னு பார்க்குறேன். ஏன்னா இதில் வேற பார்த்தீங்கன்னா இன்னொரு நூ நூற்றி பத்து கிலோமீட்டர் கிட்ட வரும் ஆந்திரா ஆர்டிஓ செக் போஸ்ட். அதாவது தெலுங்கானா அவுட்டும் தெலுங்கு ஆந்திரா இன்னும் பண்ண வேண்டியது இருக்குது. அதெல்லாம் பாஸ் பண்ணலாம். வாங்க அந்தாண்ட கொஞ்சம் தூரம் போகலாம், எவ்வளோ தூரம் ஓட்ட முடியும்னு பார்க்கலாம். மக்களே, நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த Video எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் டு விஜயவாடா ரோடு இது. இது ஒரு பத்து கிலோமீட்டர் போயிட்டு நம்ம மறுபடியும் ஹைதராபாத் டு Chennai ரோட்டில் கனெக்ட் பண்ணி போகணும். ஹைவேஸ் வந்து ஏறிட்ட மக்களே. டீ கடை இருக்குல்ல, ஐனா டீ குடிச்சிட்டு போகலாம். அப்படின்னா தான் தெம்பா தூக்கம் வராத வண்டி ஓட்ட முடியும். லைனாக வண்டி நிற்கிது, எங்கிட்டு போய் நிப்பாட்ட? டீ
దళాలు ఒక్కసారి గుర్తు చేయి, మధ్యాహ్నం అట ఆదివారం నాడు నేను ఫోన్ చేస్తాను.
ஆ ஆ சரி. இது புதுசாக திறந்துருக்காங்க போல், மெட்ராஸ் ஃபில்டர் காஃபி. பா எவ்வளோ கார் நிற்குது.
அப்படியே ஒரு டீயை குடிச்சிட்டு கிளம்பிட்டேன் மக்களே. போகும்போது மெதுவாக போப்பா, ஒன்றும் அவசரம் இல்லைன்ட்டாங்க. வரும்போது எங்கேயும் நிற்காதப்பா, வந்துக்கிட்டே இருன்றாங்க. சபா எப்படி தான் இருக்கிறாங்க பாருங்க. Nagpur இல் பார்த்தீங்கன்னா நந்தா அண்ணா இன்னொரு வண்டி கூட வந்தது. கொஞ்சம் தூரம் வரைக்கும் கூட தான் வந்தார். எங்கே தான் நிற்கிறாரு என்ன ஏதுன்னு தெரில. ஃபோன் அடித்தா ஃபோன் எடுக்கலை. சரி பண்ணுவார், பேசிக்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறு நாற்பது ஆகுது. நேற்று நைட்டு ஏழு முப்பதுக்கு கம்பெனிலேருந்து பில்லு வாங்கிட்டு கிளம்புனேன். இன்னுமே பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குன்னு வச்சிங்களேன். மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஒன்று, இதில் ஒரு ரெண்டு, ஒரு ரெண்டு மூணு நாலு மணி நேரம் தான் மக்களே பிரேக்கே எடுத்தேன். மற்றபடி வண்டி ஓட்டிக்கிட்டு தான் இருக்கேன். அந்த அளவுக்கு இவங்க வா வான்றாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி போயிட்டுருக்கேன். இதில் டபுள் டிரைவரும் கிடையாது, கூட யாரும் பேச்சு துணைக்கும் கிடையாது. இந்த கமெண்ட்டில் நிறையா பேர் பார்க்குறேன், என் கூட வரணும் கூட வரணும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் அவங்கள வந்து என்னால் கூட்டிக்கிட்டு போக முடியாது. மோ ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் எங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. நான் டிரைவராக தான் ஓட்டுறேன், இது என்னோடய வண்டி கிடையாது. எங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, இன்னொரு ஆள் கூட்டிக்கிட்டு போவேன். கிளீனருக்கே அலோடு இல்லை. அதே மாதிரி டபுள் டிரைவராக இருந்தாலுமே கம்பெனி உள்ளேயும் அலோடு இல்லை, ஹார்பருக்குள்ளேயும் அலோடு இல்லை. யாருமே ஒரு ஆள் மட்டும்தான் உள்ளே போனால் கம்பெனி உள்ள லோடு இறக்க ஏற்றனாலும் சரி, ஹார்பருக்குள்ளே லோடு இறக்க ஏற்றனாலும் சரி, அந்த மாரி நேரத்தில் நான் யாரையும் எங்கேயும் விட்டுட்டு போக முடியாது. மோஸ்ட்லி வந்து அதனால் நான் யாரையுமே கூப்பிட்றது கிடையாது. அதனால் எல்லாமே வந்து வேணாம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதுதான் ஒரு மெயின் ரீசனு, வேறு எதுவும் கிடையாது. இதுவே நம்ம வண்டியாக இருந்ததுன்னா சும்மா கொஞ்சம் தூரம் எங்கன்னா கூப்பிட்டு போகலாம் வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் அதுவும் வந்து ரிஸ்க் தான். அங்கேருந்து கொண்டு போய் பாய் தூரத்தில் கொண்டு போய் இறக்கி விட்டு போகிறதுக்கு அதுக்கு யாரையும் கூப்பிடாது, வராதே இருக்கலாம், அதுதான் நல்லது. ஓப்பன் ட்ரக்கு பாடி வண்டியாக இருந்ததுன்னா அதில் டபுள் டிரைவரும் இருப்பாங்க, கில்னரும் இருப்பாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த கண்டெய்னர் ஃபீல்டில் மட்டும் இப்படி தான் இருக்குது. நீங்கள் மோஸ்ட்லி எந்த கண்டெய்னர் வண்டியாக இருந்தாலும் பாருங்கள், ஹார்பர் கண்டெய்னர் வண்டி ஒரு ஆள் டிரைவர் மட்டும்தான் இருப்பாங்க, வேறு யாரும் இருக்கவே மாட்டாங்க. நலகொண்டா ஊருக்கு வந்து விட்டேன் மக்களே. பிரிட்ஜு ஒர்க்கு இன்னும் போயிட்டு தான் இருக்குது. பாருங்க, இன்னும் ஒரு ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதத்தில் முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய், எங்க ரோட்டில் அலையுது பாருங்க. வீட்டில் வளர்க்குற நாய் நாய் தான் ரோட்டில் அலையுது. வானம் பார்க்கறதுக்கு அருமையாக இருக்கு மக்களே, இந்த இடத்துல இருந்து பார்க்க. எனக்கு இருக்க ஒரே ஒரு இப்போதைக்கு தூக்கம் வராத இருக்குது இது ஒன்று தான் மக்களே, மியூசிக் மட்டும்தான். நான் மாட்டு பாட்டு கேட்டு வருவேன், ஆனால் போட்டால் காப்பி ரைட் கொடுத்துருவாங்க. என்ன பண்ணுறது, அதுக்கும் பார்த்து பயந்து தானே ஆகணும். எல்லா வேலையும் முடிச்சிடுவோம் மக்களே, எடிட் பண்ணி எல்லா வேலையும் அப்லோடு அப்லோடு போட்ட ஒன்று தான். இந்த காப்பி ரைட்டுக்கு செக்கிங் ஓடும் பாருங்க, அது சுற்றும் போது தான் தெரியும். கடைசியில் எவ்வளோ நேரம் சுற்றி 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 கடைசியில் வந்துடும், ஆ ரைட்டு இந்த மியூசிக் இந்த இந்த டைமிங்கில் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. மறுபடியும் என்ன பண்ணுவோம், ஒன்று மியூட்டில் போடுவோம், இல்லைன்னா ரீ அப்லோட் தான் போட்டாகணும். அதுக்கு எந்த மியூசிக்கும் வந்து காட்டாதே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன் நான். அது பெரும்பாலும் எதுவும் போடுறதில்ல. டோல்கேட்டு ஒரு மூணு டோல்கேட் வரும். இது மட்டும்தான் ஃபாஸ்ட்டாக கரெக்டாக பக்காவாக போனவுடனே அப்படியே இல்லை, அப்படியே மெதுவாக போய்கிட்டே இருக்கும்போதே வேலை செய்யும். மீதி அந்த லைனு நம்ம விஜயவாடா லைனு எல்லா ஃபாஸ்ட்டாருக்கும் பார்த்தீங்கன்னா போய் நிற்கணும், முன்ன நவுத்தணும் பின்ன நவுத்தணும், அதுக்கு தகுந்த மாதிரி நவுத்தி நவுத்தி தான் அப்போ தான் வேலை செய்யும். இல்லைன்னா அதுவும் வேலை செய்யலைன்னா அவங்க வந்து உள்ளே போயிட்டு வண்டி நம்பர் போட்டு என்ட்ரி பண்ணி ஓகே பண்ணாதான் ஓகே ஆகும், இல்லைன்னா ஆகாது. Telangana R T O check post Dachepalli. ஆ வண்டி அதிகமாக நிற்குதே, ஓரம் கட்டுறதுக்கு இடம் இல்லையே. அடே வண்டி நிப்பாட்டே இடம் இல்லை, இருங்கடா, ரொம்ப ஆறு வச்சுருக்கானு. அடே வடக்கு நண்பா, வண்டி நவுத்துறா, ரோட்லேயே நிற்கிது. மக்களே என்கிட்ட வேறு ஐநூறு ரூபாய் தான் இருக்குது, கொண்டு போய் கொடுப்போம், சில்லறை தராங்களா பார்ப்போம். நின்று கேட்டு வாங்கிட்டு வரணும், எல்லாம் போகணும் வாங்க ஒரு சில நேரம்.
ஆ ஒரு வழியாக கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் மக்களே. ஏன்னா ஐநூறுரூபா நோட்டாக கொடுக்கும்போது பன்னெண்டு வில்லுன்னு சொல்லி கொடுப்போம். அவங்க ஒரு சில நேரம் என்ன பண்ணுவாங்க, போன்றுவாங்க. போன்ட்டா அவங்ககிட்ட நின்று கேட்டு வாங்கின்னு நடக்கணும். சார் காசு இல்லை சார் கொடுங்க சார் அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி அதுக்கப்புறம் தான் இது பண்ண முடியும். ஒரு சில நேரம் சில்லறை கொடுத்துருவாங்க அவங்களே, முந்நூறுரூவா எத்தனை மீதி. கிருஷ்ணா நதி மேலே போயிட்டுருக்க மக்களே. அடுத்து போலீஸ் செக் போஸ்ட். ஒன்றும் அவ்வளோ இது இல்லை, நம்மளை யாரும் மறிக்க மாட்டாங்க. இதில் ஒரு சில நேரம் போலீஸும் செக் பண்ணுவாங்க, ஆர்மியும் செக் பண்ணுவாங்க. ஓகே மக்களே, தெலுங்கானா கம்ப்ளீட்டாக தாண்டியாச்சு. அடுத்தது இந்த டேமேஜ் ரோடை தாண்டின உடனே ஆந்திரா, ஆந்திரா உள்ள என்ட்ரி. ஓகே, ஆந்திராக்குள்ளே வந்துட்டேன். ஆந்திரா செக் போஸ்ட் க்ளோஸில் இருக்கா, ஓப்பன் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல மக்களே, போய் பார்க்கலாம். ஆ இதான் மக்களே, க்ளோஸில் தான் இருக்குது, எந்த லைட்டுமே எரியல. இப்படியே இருங்கப்பா. ஓகே மக்களே, கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்டேட்டு தெலுங்கானாவே தாண்டி ஆந்திராக்குள்ளே வந்துட்டேன். இதோட இதோட பார்ட்ரு அடுத்து ஆந்திரா பார்ட்ரு வந்து தடா தான். அவ்வளோ தூரம் நம்மளால போக முடியாது. இன்னும் ஒரு நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது கிலோமீட்ரு வரும். ஒரு தாபா ஒன்று, அங்கே போய் விடலாம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். அதுக்கே எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. டைம் பார்த்தீங்கன்னா இப்போயே ஒம்பது மணி ஆகுது. இன்னும் இந்த ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் எப்படியும் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாலுலேருந்து நாலரை மணி நேரம் மேலே ஆகும். Chennai இன்னும் நானூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்ரு, அதங்கி நூற்றி ஒம்பது கிலோமீட்ரு. அப்போ நூற்றி நாற்பது கிலோமீட்ரு இல்லை மக்களே, சாரி மக்களே, நூற்றி இருபது கிலோமீட்ரு வரும்.
ஆ ஊரை தாண்டியாச்சு. தூக்கத்தை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில மக்களே. கீழே இறங்கி நடந்துட்டுருக்கேன் கொஞ்ச நேரம். தூக்கம் வருது, என்ன பண்ணுறது? அப்படியே கொஞ்ச நேரம் கீழே இறங்கி நடந்துட்டு இருந்தேன். சரி ரைட்டு வாங்க போகலாம். இன்னும் ஒரு எண்பது கிலோமீட்டர் மக்களே, எண்பது கிலோமீட்டர் போயிட்டுனா கொஞ்சம் தாபாவில் விட்டு கொஞ்ச நேரம் Rest எடுக்கலாம். சரி ரைட்டு பார்த்துலாம். தாபாவில் வந்து நிப்பாட்டிருக்க மக்களே, போயிட்டு சாப்பிட்லாம். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் Rest எடுக்கலாம் வாங்க மக்களே. சாப்பிட்லான்னு வந்தேன். வெளியே அவ்வளோ க்ரௌட் இருக்குது, இன்னும் அவங்களே எம்டியாக தான் உட்காந்துருக்காங்க. எனக்கு என்ன வரும் என்ன எதுனே தெரியல. எந்த வரைக்கும் யாருமே வந்து கேட்கவே இல்லை. எக் சிக்கன் ரைஸ் மிர்ச்சி மீடியம். மக்களே ரைஸ் கேட்டால் இல்லைன்ட்டாங்க, ரொட்டி சொல்லியிருக்கேன். இங்க பாருங்க, இவரை நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம கேரளா லோடுக்கு போய் நம்ம லாட்ரி சீட்டு கம்பெனி டிரைவரு ஹைதராபாத் லோடு போயிட்டு ரிட்டர்ன் Chennai க்கு போயிட்டுருக்காரு. நம்ம ஆர்டர் பண்ணது வந்து விட்டது.
முட்டையை பாதியை கட் பண்ணி மீதி ஐட்டம். அண்ணா சாப்பிட்டு முடிச்சிட்டாப்புல, நம்ம சாப்பிடலாம். ஓகே மக்களே, சாப்பிட்டுட்டு வண்டிக்கு வந்துட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருபது ஆகுது. சரி ஓகே, Rest எடுக்க போகிறேன். கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.